நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கோம். மணி வந்து கரெக்டாக ஆறு மணியா? மணி ஆறு ஆகுதா? இங்கே என்னடான்னு பார்த்தா சாயங்காலம் ஆறு மணிக்கெல்லாம் கீழே பார்க்கிங், டூ வீலர் பார்க்கிங் ஃபுல்லுன்னு சொல்லிட்டு ஆப்போசிட்டில் பார்க்கிங் போடுறாங்க பாருங்கள். பார்க்கிங் ஃபுல்லாக இங்கேயுமே ஃபுல்லாகி போய் நிற்கிது. உள்ளே போகிறோம். உள்ளே போயிட்டு நம்ம வந்ததோட மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, நண்பர் ஒருத்தர் விட இடைவிடாத ஒரு கமெண்ட்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் பேர் என்ன அப்படின்றத இப்போ சொல்கிறேன். வீடியோவோட கடைசியில் அவர் என்ன அந்த கமெண்ட்டில் கேட்குறாரு, அதாவது மனம் தளராமல் ஒரு கமெண்ட்டை எல்லா வீடியோலையும் போட்டுக்கிட்டே இருக்கார். நண்பரோட ஊர் திண்டிவனம். அவரோட லோகோவில் வந்து ரிலையன்ஸ் ஃப்ரெஷ்னு வச்சுருக்காரு. உதயகுமார் ஃபைவ் நைன்ஸ். எல்லா வீடியோலையும் கமெண்ட்டுங்க. மனம் மனம் தளராமல் மனம் தளராமல் ஒரு கமெண்ட்டு, இடைவிடாத ஒரு கமெண்ட்டை போட்டு தள்ளிக்கிட்டே இருக்காருங்க. அவருக்காகவே தான் இன்றைக்கி வந்து மெயினாக உள்ளே வந்திருக்கோம். உள்ளே போயிட்டு வழக்கம் போல் நம்ம ஒரு டூர் அடிச்சுட்டு பஸ் ஸ்டாண்டை அப்படியே வெளில போகலாம். அவரோட கமெண்ட் என்ன அப்படின்றத வீடியோட கடைசியில் சொல்கிறேன். அது போக பிப்ரவரி ரெண்டுலேருந்து பிப்ரவரி ஒன்றில் இருந்து ப்ரைவேட் மினி பஸ்ஸுகளை இயக்கிக்கலாம்னு சொல்லி அனுமதி கொடுத்துருக்குறாங்க. எம்டிசி பஸ் ஸ்டாண்டில் ப்ரைவேட் மினி பஸ்ஸுகள் ஏதாவது இருக்கா அப்படின்றதையும் இன்றைக்கி பார்க்கலாம். சாயங்கால நேரன்றதுனால இப்போ தான் மக்கள் கூட்டம் ஒன்றுன்னா வருது உள்ள. உதயகுமார் ஃபைவ் நைன்ஸ் உங்களுக்கு தான் இந்த ஐ அந்த வீடியோ. அவரோட ஐடி வந்து உதயகுமார் ஃபைவ் நைன்ஸ். ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் இருந்து டிஎன்எஸ்டிசி எஸ்இடிசி நிற்கிற பத்தாவது பிளாட்ஃபார்ம் வரைக்கும் ஒரு பஸ் விடாமல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வழக்கம் போல் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்லேருந்து ஆரம்பிக்கலாம். நல்லா வெளிச்சம் இருக்கும்போது வந்தால் பஸ் ஸ்டாண்ட் நல்லா தாண்டா இருக்கேன். அதுவும் மார்னிங் வந்தோன்னா சூப்பராக இருக்கும் போலயே. கூட்டம் ஓரளவுக்கு இருக்குது. கூட்டம் ஒன்று ஒன்றா வருது இல்லையா? இப்போதான் கூட்டம் ஒன்று ஒன்றா வருது.
கடை திறந்துருக்காங்க மச்சான்.
என்ன கடை? இவன் ஆல்ரெடி இருந்த கடை தானே? ஆல்ரெடி இருந்த கடை தான் எல்லாமே.
காந்தி.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் வந்துட்டோம். பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் என்னென்ன பேருந்துகள் நிற்கும் அப்படின்னுட்டு. ஏதாவது புதுசாவோ இல்லை டிஃப்ரெண்ட்டாவோ ரூட் ஏதாவது நின்றுது அப்படின்னா வீடியோவில் காட்டுறோம். ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் எல்லாமே ஏசி பஸ் தான்டா. நம்மளும் எல்லா வீடியோலையும் மனம் தளராமல் உள்ள ஒன்றுன்னா வந்து சுற்றிட்டு போகிறோம். Thoothukudi A C bus, Tirunelveli A C bus.
அதான் நாகர்கோவில் ஏசி பஸ் தான். ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம் எல்லாமே ஏசி பஸ்ஸு தான். நான் ஏசி பஸ்ஸுகள் வந்து இந்த ஏசி பஸ்ஸுகள் போயிடுச்சு அப்படின்னா பிளாட்ஃபார்மில் வந்து நிற்கும்னு நினைக்கிறேன். ஒன்று ஒன்றா நிற்கிது. இங்கேயும் இவ்வளோ பேருந்து நிற்கிது. திருச்செந்தூர், சென்னை,
நாகர்கோவில்.
நாகர்கோயில், மார்த்தாண்டம், கன்னியாகுமரி. பாருங்க அங்கே எவ்வளோ பஸ் நிற்கிது பாருங்க சைடில். ஏய் எக்கச்சக்கமாக பஸ் நிற்கிதுங்க. எப்படி போனாலும் பேருந்து தான். வேறு எங்கும் கிளைகள் கிடையாதுன்னா எல்லாத்தையும் தூக்கி கொண்டு கிளாம்பாக்கத்தில் வச்சுட்டாங்கல்ல, வேற ஒன்றும் வேற எங்கேயும் கிளைகள் கிடையாது. இதில் எல்லாமே இந்த தென்காசி போகிற பேருந்துகள் கொஞ்சம் நிற்கும். ஆனந்த பறவை எல்லாமே நிற்கிதுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மு, இது செகண்ட் பிளாட்ஃபார்மு. இதுதான் புதுசாக விட்ட நான் ஏசி சீட்டு கம் ஸ்லீப்பர் பஸ்ஸு. செகண்ட் பிளாட்ஃபார்மில் ஓரளவு கூட்டம் இருக்குது. இங்கேயும் நாகர்கோவில் பஸ் தான். மதுரை மதுரை நாகர்கோவில், சென்னை, இது போர்டு மாட்டாமல் இருக்கு ஒரு சில பேருந்துகள். தூத்துக்குடி, திருச்செந்தூர், விளாத்திக்குளம், சிக்கல், திருநெல்வேலி, சத்திரக்குடி. இந்த பஸ் பார்த்துருக்கியா? சாயல்குடி ராம்நாடு. டிஎன் டிஎன்எஸ்டிசியுமே ராம்நாடு மதுரைக்கு விட்டுருக்காங்க. இது வந்து செகண்ட் அண்ட் தேர்டு பிளாட்ஃபார்மு. இப்போ அப்படியே ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த்து பிளாட்ஃபார்ம் போகலாம். இது ஃபிஃப்த் அண்ட் சிக்ஸ்த்து பிளாட்ஃபார்மோட பார்க்கிங் ஏரியா.
பழனி பஸ்ஸு ஜாலியாக இருக்காங்கடா. இது பழனி பஸ்ஸு. ஆ அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்குமா? ஸோ இது ஃபோர்த்து ஃபிஃப்த்து பிளாட்ஃபார்மு. அப்படியே உள்ளே போகலாம். இங்கே வந்து புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூருக்கு நிறைய பஸ்ஸுகள் இருக்கும். கிளாம்பாக்கத்துலேருந்து தஞ்சாவூருக்கு பஸ்ஸுகள் இருக்குது. பாருங்க, புதுக்கோட்டை, இது திருச்சி, பெரம்பலூர், விழுப்புரம், இது தஞ்சாவூர், கரூர், நாமக்கல். இங்கே டைம் கீப்பர் இது தஞ்சாவூர். இது கும்பகோணம் டிப்போவோட டைம் கீப்பர் ஆஃபீஸுங்க. இது வந்து மயிலாடுதுறை பேருந்தில் எல்லாமே நிற்கிது. இங்கேருந்து டிஎன்எஸ்டிசி பஸ்ஸுகள் வந்து நிறைய நி நிறைய நிற்க ஆரம்பிக்கும். இங்கே என்னது இது? நாகப்பட்டினமா? திருவாரூர், நாகப்பட்டினம், இது எல்லாமே திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர். இங்கே ஃபுல்லாக டிஎன்எஸ்டிசிங்க. இங்கே எல்லாமே டிஎன்எஸ்டிசி. எவ்வளோ பஸ் நிற்கிது பாருங்க டிஎன்எஸ்டிசி. இப்போ நாலு அஞ்சு பார்த்தாச்சு. அடுத்து ஆறு ஏழு. இதுதான் எஸ்இடிசியை டிஎன்எஸ்டிசியை மாற்றி விட்டுருக்கிற பஸ்ஸு. நம்ம ஆல்ரெடி மாதவரம் பஸ் ஸ்டாண்டில் அதை காமிச்சிருப்போம். இங்கே ஊட்டி, பெங்களூர், திருவனந்தபுரம், திருவாண்டம் பஸ் ஒன்று நிற்கிது பாருங்கள், ஆனந்தபுரம். இது திருவாண்டம் பஸ்ஸு. இது காமிக்கிறது வந்து திருவாண்டம் பஸ்ஸு, தெரியுதா? திருவாண்டம் பஸ்ஸு. சேலம், ஆத்தூர், ஈரோடு, கம்பம் இந்த பஸ்ஸெலாம் அங்கே நிற்குங்க. இது வந்து platform number seven and eight. Sound கேட்குதா? ஆத்தூர், சேலம், ஈரோடு, இங்கேயும் ஓரளவு கூட்டம் இருக்குது. இது இப்படியே போகலாம். திருவண்ணாமலை, போலூர், வந்தவாசி, செஞ்சி இந்த பஸ்ஸெல்லாம் இங்கே நிறைய நிற்குங்க இந்த இடத்துல.
இது வந்து மேல்மலையனூர், மேல்மருவத்தூர், திண்டிவனம், செஞ்சி அவங்களோட டைம் கீப்பர் ஆஃபீஸு. இன்னைக்கு பாருங்க, அந்தியூர், ஈரோடு, சேலம், சென்னை. ஒரு செஞ்சி பஸ் நிற்கிது. அரியலூர், ஜெயங்கொண்டான், விழுப்புரம், சென்னை பஸ்ஸு உள்ளே வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. கூட்டமும் ஓரளவுக்கு இருக்குது.
தாய்லூரின்னு போட்டு பஸ் வருமா
இல்லை, விழுப்புரம் ஸ்பெஷல் ஒன்று வருது பாருங்க. விழுப்புரத்தை விழுப்புரம் பஸ் எல்லாமே ஸ்பெஷல்னு போட்டு தான் வருது. இன்னைக்கு என்னன்னு தெரியல, விழுப்புரம் ஏரியாவில் எதுவும் ஸ்பெஷல் ஃபங்க்ஷனாக என்னன்னு தெரியல. பாருங்க, விழுப்புரம் ஸ்பெஷல். இது ஒரு லோக்கல் பஸ்ஸு, டவுன் பஸ்ஸு தான். சிக்ஸ் ஐ விழுப்புரத்துக்கு விட்டுருக்காங்க பாருங்க. சம்திங் ஏதோ விழுப்புரம் ஏரியாவில் ஏதோ ஃபங்க்ஷன் போகலடா. ஸ்பெஷல் பஸ்ஸாக எல்லா பஸ்ஸையும் விட்டுருக்காங்க பாருங்க. நம்ம லோக்கல் பஸ்ஸே விட்டுருக்காங்க பாரு. இதோ பாரு, இது வந்து எங்கேருந்து வர்றது இல்லையே.
இது விழுப்புரம் தான் போகுது.
விழுப்புரம் தான். மாதாவரமா கிளாம்பாக்கமா? கிளாம்பாக்கம், சேலம், ஆத்தூர் எட்டு ஒன்பது பிளாட்ஃபார்மு. அடுத்து பத்தாவது பிளாட்ஃபார்மில் பார்க்கிங் தான் இருக்கும். இங்கே வந்து விழுப்புரம் பஸ் எல்லாமே. சரியா? இது எல்லாமே இந்த பாண்டிச்சேரி, கடலூர், சிதம்பரம், நெய்வேலி இந்த ரூட்டு பஸ்ஸு. இந்த பிளாட்ஃபார்மில் அந்த அளவுக்கு பஸ் இல்லைங்க. அவ்வளோதான், பத்தாவது பிளாட்ஃபார்ம் வரைக்கும் வந்தாச்சு. இப்போ இப்போ நான் வீடியோட பிகினிங்கில் சொன்னேன்ல, உதயகுமார் ட்ரிபிள் நைன் திண்டிவனத்தில் இருக்கிறாருன்னு நினைக்கிற நண்பர் ரிலையன்ஸ் ஃப்ரெஷ் இமேஜை வந்து லோகோ வச்சுருக்காரு. திண்டிவனம் வழியாக திண்டிவனத்தை கிராஸ் பண்ணி எத்தனை டிஎன்எஸ்டிசி, எஸ்சி எஸ்இடிசி பஸ்ஸுகள் போகுது ஒரு நாளைக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுக்கு எப்படி நான் பதில் சொல்லுவேன்னு தெரியலை. இப்போ இது வரைக்கும் வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். இங்கே விழுப்புரம்னு போர்டு போட்டு வர்ற எல்லா பேருந்துகளுமே, விழுப்புரம் வழி விழுப்புரம்னு போட்டிருக்க பேருந்துகள் எல்லாமே திண்டிவனம் கிராஸ் பண்ணி தான் போகுது நண்பா. உட்காந்து ஒவ்வொரு பஸ்ஸாக கவுண்ட் எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பஸ்ஸு கவுண்ட்டு மிஸ் ஆகும். ஸோ அதனால் உங்களுக்கு நான் எல்லா பஸ்ஸையும் காமிச்சிருக்கேன். இப்போ உள்ள அங்கே டிப்போலலாம் பஸ்ஸு நிற்கிது, எல்லா பஸ்ஸும் வந்துடும். இதுக்கு முன்னாடி மாதாவரம் வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், அதில் இருக்கிற பேருந்துகளும் கிளாம்பாக்கம் வந்து தான் அங்கேயும் போகும். இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் கவுண்டில் எடுத்துக்கோங்க. மனம் தளராமல் எல்லா வீடியோலையும் கமெண்ட் போடுறீங்க. ஸோ உங்களுக்காக இந்த விழாவை நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து எடுத்திருக்கிறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க நண்பா. ஏதாவது ஸ்பெசிஃபிக்கான ரூட் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. ஆல்ரெடி ஒரு நண்பர் வந்து திருவண்ணாமலைக்கு மேல்மருவத்தூர் வந்தவாசி வழியாக பஸ் இருக்குது சொல்லுங்கன்னு சொன்னார். அந்த ரூட் இப்போ இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ரேர் அண்ட் ரேராக அந்த ரூட் வந்தது அப்படின்னா நான் அதையும் ட்ராவல் பண்ணி விலாக் எடுத்து போடுறேன். இந்த விலாகை இதோட நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்து போயிட்டு ப்ரைவேட் பஸ்ஸுகளில் மினி பேருந்துகள் சென்னை உள்ள இயக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அது வந்து எம்டிசி பஸ் ஸ்டாண்டில் நிற்க நின்றுச்சு அப்படின்னா நம்ம ட்ராவல் பண்ணி அந்த வீடியோ அப்லோட் பண்ணலாம்.